மாணவர்களே, நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடியவர், நடுவராக பொறுப்பேற்று அமர்ந்திருக்கக்கூடியவர் டாக்டர், MBBS படித்த டாக்டர். பொதுவா MBBS படிச்சவங்க, MD அல்லது MS படிச்சு முடிச்சவங்க உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருத்துவம் பார்ப்பவர்கள். ஆனால் ஒரு மனிதனின் உடலில் ஏற்படக்கூடிய நோய்க்கு மருத்துவம் பார்த்து கொண்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய நோய்க்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மருத்துவர் தான் அன்பிற்கினிய மருத்துவர் நண்பர் டாக்டர் விஜயானந்த் அவர்கள். அவரை பற்றி நான் நிறைய சொல்லலாம், ஆனால் நேரம் கருதி இரண்டு செய்திகளை மட்டுமே உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அவரும் நானும் 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை, 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை ஒன்றாகவே படித்தவர்கள். என்ன, அவர் நல்லா படிச்சாரு, ரொம்ப நல்லா படிச்சாரு, அவர் டாக்டர் ஆயிட்டாரு. இப்ப இருக்கக்கூடிய பேருந்து வசதிகள்லாம் அப்ப எங்க கிராமத்துல இருந்து பள்ளிக்கூடத்துக்கு கிடையாது. லப்பக்குடிக்காட்டுல அரசு மேல்நிலை பள்ளியில நாங்க படிச்சோம். 1500 பேர் மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் சேர்த்து 1500 பேர். இவ்வளவு போக்குவரத்து வசதி கிடையாது. சைக்கிள், நண்பருடைய சைக்கிள், அவர் சைக்கிள்ல என்னை கூட்டிக்குவாரு, நான் மிதிக்கிறது, அவர் உட்கார்ந்து இருக்கிறது. இது இல்ல செய்தி. எப்படி எங்க ஊர்ல இருந்து நாங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா சைக்கிள்ல அல்லது அரை மணி நேரம் சில நேரத்தில் ஆகும். நான் மிதிச்சுக்கிட்டு வருவேன். நண்பா நீ மிதின்றுவாரு. பார்த்தா கேரியர்ல உட்காந்துக்கிட்டு ஏதேனும் ஒரு புத்தகம், பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ பாட்டனியோ சுவாலஜியோ ஏதேனும் ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு வருவார். என்ன சத்தமே காணுன்ட்டு நான் திரும்பினேன்னா அவர் படிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படி படித்துதான் டாக்டரான ஒரு மனிதர் நம்முடைய விஜயானந்த் அவர்கள்.